Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் மார்க்கு பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாங்க. யாரிடத்தில் நம்ம விசுவாசமா இருக்கணும்னா இயேசுவினிடத்தில், தேவனிடத்தில் நம்ம விசுவாசமா இருக்கணும். அந்த வசனத்தை நீங்க அந்த அதிகாரத்தை முழுவதும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ அப்படின்னு சொன்னா தள்ளுண்டு போங்க. கட்டுகளவு விசுவாசம் இருந்தா இது நடக்கும் அப்படின்னு அந்த அதிகாரம் முழுவதும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அழகா குறிப்பிட்டிருப்பாங்க. யாரிடத்தில் நம்ம விசுவாசம் வைக்கணும்? விசுவாசம்னா என்ன? நம்பிக்கை. ஆண்டவர் மேல நம்ம நம்பிக்கை வைத்த ஆண்டவர் எனக்கு செய்வார், என் வாழ்க்கையில இதை நடப்பிப்பார் அப்படின்னு நீங்க ஆண்டவர் மேல உங்க நம்பிக்கை, உங்களுடைய ஃபுல் விசுவாசத்தை நீங்க வச்சீங்கன்னா அது உங்க வாழ்க்கையில ஆம் என்றும் ஆமேன் என்றும் நடக்க வல்லவராயிருக்கிறார். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். ஒருத்தங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய வீடு வந்து மலைக்கு பின்னாடி இருக்குமா. அப்போ அவங்க சபைக்கு போகணும்னா அந்த மலையை சுற்றிலும் போகணுமா, ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு சபைக்கு போவாங்களாம். அப்போ அந்த வாரம் சபையில பாஸ்டர் இந்த வசனத்தை குறித்து பேசினாங்களாம். மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ அப்படின்னா போகும், கடுகள விசுவாசம் இருந்தா போகும். விசுவாசத்தை குறித்து அழகா பேசினாங்களாம். அப்ப அந்த ஸ்திரீ, படிக்காத ஒரு ஸ்திரீ, அவங்க வீட்டுக்கு வந்து டெய்லியும் அந்த மலையை பார்த்து அந்த வசனத்தை சொல்லுவாங்களாம். நான் தேவனிடத்தில் விசுவாசமா இருக்கிறேன், இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போனா போகும் அப்படின்னு விசுவாசத்தோடு டெய்லி பேசிட்டு என்ன பண்ணுவாங்களாம், காலைல வந்து பார்ப்பாங்களாம். அந்த மலை அதே இடத்துல தான் இருக்குமா. அப்படியே டெய்லியும் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் சபைக்கு போகணும், சனிக்கிழமை நைட்டு இதே மாதிரி சொல்லிட்டு படுத்தாங்களாம். காலையில எந்திரிச்சு பாக்குறாங்களாம், அந்த மலையை உடைத்து கொண்டு இருக்கிறாங்களாம். எதை வெடி வச்சு உத உடைச்சிட்டு இருக்காங்களா. அப்போ அவங்க கேட்டாங்களாம், எதுக்கு இதெல்லாம் உடைக்கிறீங்க? இல்லை, கவர்மெண்ட்ல இருந்து ஆர்டர் வந்துருச்சு, இதை உடைக்க போறாங்க, இதை உடைச்சு இந்த கல்லெல்லாம் எடுக்க போறாங்கன்னு. அந்த ஸ்திரீக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா. அவங்க யார் இடத்துல விசுவாசமா இந்த வார்த்தையை சொன்னாங்க? இயேசு அப்பா பார்த்து சொன்னாங்க. ஆண்டவர் அவங்க விசுவாசத்தை கனம் பண்ணி அவங்களுக்கு இதை பண்ணாங்க. நீங்களும் ஆண்டவர் மேல என்னுடைய வாழ்க்கையில அப்பா இது மலையை போல இருக்குப்பா, இது மலையை போல பிரச்சனையா எனக்கு முன்னாடி நிக்குது, இதை கடந்து போக என்னால முடியல, ஆனா நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா என் தேவனிடத்தில் நான் விசுவாசமா இருந்தா அவர் ஆம் என்றும் ஆம் என்றும் வாழ்க்கையில் நடப்பிக்க அவர் வல்லவராய் இருக்கிறாருன்னு இயேசுவினிடத்தில் உங்க விசுவாசத்தை வைத்து விசுவாச அறிக்கை எடுங்க. அந்த மலை போல இருக்கிற பிரச்சனையை ஆண்டவர் பனி போல ஒழுக பண்ணுவார். இயேசு ஒருவரையே நீங்க நம்புங்க. ஒரு அருமையான பாடல் இருக்கு. நம்புவேன் என் இயேசு ஒருவரே, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரே, என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும் வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும் என் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரே. அவர் ஒருவரே நம்புங்க, அவர் மேல விசுவாசமா இருங்க. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அதிசயங்களை செய்வார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கன்னு சொன்னீங்களாப்பா, நாங்க உங்களிடத்துல விசுவாசமா இருக்கிறோம். எங்க வாழ்க்கையில மலை போல இருக்கிற பிரச்சனையை நீங்க தகர்த்துறீங்க, அதை பனி போல உருக பண்ணுங்கப்பா. எங்களால முடியலப்பா, நாங்க உன் மேல விசுவாசம் வைக்கிறோம், நீங்க அதை நடக்க பண்ணுங்கப்பா. உம்மால கூடாத காரியம் ஒன்றுமில்லையப்பா. ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். அந்த மலையை உருக பண்ணுங்க, மலையை சமுத்திரத்தில் தள்ளுண்டு போன்னு சொன்னீங்களே, அதே போல அப்பா எங்க வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனைகளையும் நீங்க அகற்றி போடுங்க. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.